நம்ம மாலினி பாப்பா குழந்தைய பார்க்க வந்திருக்கிறோம். நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுப்பேன் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுப்பேன்னு நான் சத்தியமாக ஒரு நாளும் நான் நினச்சி பார்க்கல. இந்த ஜாமாங்கள்லாம் வந்துட்டு ஒரு வீடு ஒரு வீட்டில் போட்டிருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க வீட்டில். இந்த பகுதியில் மட்டும் இவங்க வந்து நைட்டு மட்டும் தங்கிக்கிறாங்க பிள்ளைங்களாம்.
நம்ம பேசுறதெல்லாம் கேக்குது.
அம்மா பேசுமா, அக்கா கிட்ட பேசு. மாலினி அக்கா, Igan குட்டி, மாலினி அக்கா கூப்பிடு.
எல்லாரும் தெரியும்.
மாலினி அக்கா சொல்லுங்க. மாலினி அக்கா சொல்லுங்க.
ஜாமாங்கள்லாம் இப்போ இந்த இடத்துல தான் போட்டிருக்கிறாங்க. வீடு பார்த்துட்டு எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க தங்குறது எல்லாமே வந்து கோயிலில் தங்கிக்கிறாங்க. பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு மட்டும் இங்கே வந்து யூனிஃபார்ம் மாற்றிட்டு கிளம்பிப்பாங்க. பரவாயில்ல பரவாயில்ல சார். நம்ம முதல்ல எடுக்கும்போது அஞ்சு பேராக சேர்ந்து வீடியோ எடுத்தோம். இப்போ இல்லை பரமேஸ்வரி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. இவ எப்போ சார் பெரிய பொண்ணானா? மூத்த பொண்ணு பைபாஸில் இருக்கும்போதே ஆயிடுச்சு.
பைபாஸில் இருக்கும்போது ஆயிடுச்சுங்க மேடம், இருக்கும்போது ஆயிடுச்சுங்க மேடம்.
இவ சின்னவ இப்போ தான் ஆனாலும்
சின்னவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகும்.
எட்டு மாதம் ஆயிடுச்சு.
எட்டு மாதம்.
அந்த பீரியட்ஸு எப்போ வரும், அந்த அந்த எதுவுமே இந்த குழந்தைங்களுக்கும் தெரியல. மூணு பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மூணாவது குழந்தை வந்து ரொம்ப மெலிஞ்சிட்டா.
அவங்க அம்மா இல்லாமல்
அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாளே, என்ன சார் இப்போ எப்படி இப்போ இருக்கிறா?
ம் இது ரொம்ப அம்மா இல்லைங்கிறது அதுக்கே தெரிஞ்சிருச்சு மேடம்.
தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது வந்து உங்களோட வீடு கிடையாது. இப்போ உங்களுக்கு இருக்க வீடே கிடையாது. தெரிஞ்சவங்க வீட்டில் கேட்டு இந்த ஜாமாங்கள்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க.
இதில் தான் படுத்துக்கிறோம் மேடம்.
இதுலேயே தான் படுத்துக்கிறாங்க. இதில் தான் நாலு பேர் இப்போதைக்கு படுத்துக்கிறாங்க. அவங்களும் இப்போ காலி பண்ண சொல்லிட்டாங்க தானே?
ஆ, காலி பண்ண சொல்லியிருந்தாங்க.
காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா கீழ் வீட்டில் ஆள் வராங்களாம். வீடு பார்க்க சொல்லிட்டா.
அம்மா இல்லாம தான் கஷ்டமா இருக்கு. அப்பா தான் அழுதுகிட்டே இருக்காங்க.
அழுதுகிட்டே இருக்காங்க. கவலைப்படாத, அத்தை நான் இருக்கேன் சரியா? உனக்கு தேவையான எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. ஆ அடிக்கடி நான் பார்க்க வந்துடுவேன். பாப்பாவை பார்த்துக்கணும் என்னம்மா. சார் வெளியில் வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறேன் போகிறேன்ட்டு போயிட்டாரு. அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். நீங்கள் தான் தைரியம் சொல்லணும்.
ஆ.
அப்பா நாங்கள் இருக்கோம், ஆ கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சரியாடாம்மா?
ம்.
அத்தை நம்பருக்கு எப்போனாலும் அத்தை ஃபோன் வாங்கி கொடுத்துருவேன். ஃபோன் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோ கால் வாங்க. ம்
பாப்பா தான் அம்மாவை தேடிக்கிட்டே இருக்கு.
பாப்பா தேடிகிட்டே இருக்கா. தேடுவாள்லம்மா, அம்மா கைக்குள்ளேயே இருந்தால் தானே. ஆ அதனால தேடுவா. நீங்கள் அப்பா பத்திரமா பார்த்துக்கணும். சமைக்க கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறணும். ஃபோன் வாங்கி தந்துட்டோம்னா அந்த யூடியூப்பில் எப்படி எப்படின்னு பார்த்து அதெல்லாம் கற்றுக்கோங்க ரெண்டு பேரும். அப்பா பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அப்பா கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ம் உங்களுக்காக தான் அப்பா வாழ்கிறாரு, தெரியும் தானே?
ம்.
வேற ஒரு மனுஷங்கன்னா பாரு, வெளியில் நிறைய பேர் பார்க்குறீங்க தானே வெளியில்.
ம்.
ஆ பொறுப்பு இல்லாமல் தண்ணி அடிச்சுட்டு எப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் அப்பா சம்பாரிச்சு சம்பாரிச்சு மருந்து வாங்குறதுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் தானே கொடுத்தாரு.
அழாதீங்க சார், கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம். அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் அத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறோம். இவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு சைடு அந்த மாதிரி இருக்கிறோம். கேள்விப்பட்ட உடனே வந்துட்டு வந்துட்டோம்.
ஒய்ஃப் இல்லாமல் மூணு பிள்ளைய எப்படி வளர்க்க போகிறேன் என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
கஷ்டம்தான் சார். ஏன்னா வேலைக்கு போகணும், எவ்வளோ விஷயங்களுக்கு, அது பெண் குழந்தைங்க ரொம்ப யோசிக்கிறாரு.
பெண் குழந்தைங்க பிள்ளைங்களுக்கு விவரம் இல்லை,
எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நரக வேதனைப்பட்டு தான் அவங்களும் இறந்துருக்குறாங்க
ரொம்ப அவஸ்தைப்பட்டுச்சு போணுச்சு மேம். ஆஸ்பத்திரியிலேயே என்னை வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவஸ்தைப்பட்டுச்சு. அந்த அவஸ்தைப்படும் போதும் கூட என்னை வந்து அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிள்ளைங்க எங்கள் மாலினி பாப்பாவை எங்கேயும் விட்டுறாதீங்க, ஹாஸ்டலில் எதுவும் விட்டுறாதீங்க, பிள்ளைங்கள அடிக்காமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, யாரையும் நம்பி விட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
முடிஞ்ச அளவு நீங்கள் பாருங்கள், பிள்ளைகளை ஆளாக்குற பிறகு பிள்ளைங்க உங்களை பார்க்கும். பரமேஸ்வரி இல்லாமல் இந்த க மாலினி பாப்பாவும் அம்மா அம்மான்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. பிள்ளைகளுக்கு சமைக்கவும் தெரியாது, ஒய்ஃப் இல்லாமல் சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இப்போ ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஹோட்டலில் தான்
ம்
பரமேஸ்வரி என்னை விட்டு போகணும்னு நினச்சி கூட பார்க்கல.
நானுமே எதிர்பார்க்கல சார் இந்த இது அவங்க எப்படி திடீர்னு ஒரு சடன் டெத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக பிள்ளைங்கள பார்த்தாங்களா இல்லையா சார்?
பிள்ளைகளை கடைசியாக முதல் நாள் பார்த்துச்சு மேம்,
எங்கள் மெடிக்கலில் வச்சுருந்தீங்க?
மெடிக்கலில் பார்த்துச்சு. மூணு பிள்ளைய வந்துச்சு, ஸ்கூல் பிள்ளை ஒன்று.
ம்
இந்த பிள்ளைய பார்த்துச்சு மேம், அம்மாடின்னுச்சு. அப்போ ப்ளட்டு ஊசி பிடுங்கி ப்ளட்டு போயிட்டு இருந்துச்சு மேம். ப்ளட்டு போயிட்டு இருந்தோன்னே கண்ணை மறைச்சிடுச்சு பரமேஸ்வரிக்கு. ரெண்டாவது இந்த பிள்ளைய பார்க்குறப்ப கண்ணு தெரியல, கண்ணு தெரியல அப்படியே நான் அலை அழிஞ்ச மாதிரி இருந்திருக்கும் போல்.
சுத்தமாக கண்ணு தெரியல.
இதுக்கு முன்ன இதை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க, இன்னொரு ஸ்கூல் பிள்ளைய உள்ளே விட்டாங்க. இது அழுதுகிட்டு இருந்தோன்னே, நீ அழுகுற, நீ வெளில நின்று அந்த பிள்ளைய போக சொன்னேன். அந்த பிள்ளைய பார்த்துட்டு பரமேஸ்வரி வந்து நீ தான் வர்ஷினியாம்மா அப்படின்னு கேட்குது.
இவளோட ஃப்ரெண்டு கூட வந்தது.
என்னோடய ஃப்ரெண்டை பார்த்துட்டு நீ தான் வர்ஷினியாமான்னு கேட்குது.
கடைசியாக மாலினியை பார்த்தாங்களா இல்லையா சார்?
மாலினி உள்ளே அலோட் பண்ணலை, ஐசியூங்கிறதுனால அலோட் பண்ணல.
பண்ணலை.
குழந்தைகளை கொண்டு போனால் எங்களுக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் யாருமே அலோட் கிடையாது.
கடைசி அவங்க சொன்ன வார்த்தை தான் என்ன சார், என்ன தான் சொன்னாங்க?
அந்த குழந்தைங்களை கைவிட்டுறாமல் பார்த்துங்க, மற்றபடி நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு துணையாக இருங்க, ஆனால் நான் இருக்க மாட்டேன், செத்துருவேன் அப்படின்னு அது வாயாலேயே சொன்னிச்சுங்க.
நான் இவளுக்கு தெரிஞ்சிருச்சு அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆ தெரியுதுங்க,
ஃபஸ்ட்டெல்லாம் உங்ககிட்ட சேரவே மாட்டா, வரமாட்டா.
வராதுங்க. தூக்குனாலே உதறி எறிஞ்சிட்டு இறங்கும்.
இல்லை நான் பார்த்துருக்கேன்ல சார், முதல்ல நீங்கள் தூக்குனாலே கத்துவா.
இப்போ நான் தானே மருந்து கொடுக்கறது, பிள்ளைங்க தான் பாலாத்தி போடும், மூத்திரம்லாம் தொடச்சி எடுக்கிறது கொள்ள நான் பிள்ளைங்க தான்.
பிள்ளைங்க தான்.
ஆனால் நான் பண்ணல மேடம், பிள்ளைங்க தான் பண்ணுது. நான் வெளியில் போயிட்டு வந்து மருந்து கொடுக்க கொள்ள துணி துவைக்க பார்த்துக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கும் இதாக இருக்கும்.
எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகளை நல்லா படித்து ஒரு ஆளாக்கணும். அம்மா இல்லாமல் வளர்த்தோங்கிற ஒரு இது இல்லாமல் நான் வளர்த்ததுக்கு பேர் வாங்கி நல்லபடியாக படிப்பில் முன்னேறி வரணும்.
இப்போவே வந்துட்டு ஒரு குழந்த வந்துட்டு மாலினி பாப்பா பார்த்துட்ருக்கா. மாற்றி மாற்றி தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க.
ஆமாம், ஸ்கூல் சரியாக போக முடியல.
ஒரு குழந்தைய வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி பார்த்துட்ருக்குறாங்க. வேறு அவர் வேலைக்கு போனால் தான் சாப்பாடே.
ஆமாங்க
மற்றதெல்லாம் அந்த குழந்தைக்கு பால் பவுட்ரு இதெல்லாமே வந்துட்டு அதெல்லாம் வாங்கணும். ஏன்னா அடிக்கடி மருத்துவ செலவு வந்துடுது மாலினிக்கு.
ஆமாங்க. மாலினிக்கு, பாப்பாவுக்கு, எனக்கு மூணு பேருக்கும் மருந்து தினமும் வாங்கிட்டு தான் அந்த மருந்து கூட.
ம்.